சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று முதல் ஆறு வரை கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கணிதனும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள் உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒளிவமரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள் இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசிர்வதிக்கப்படுவான் கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசுலேமின் வாழ்வை காண்பாய் நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் நாம் கேட்ட இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம் குடும்பத்தை ஆசிர்வதிக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும்போது பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் நம் கைகளின் பிரயாசத்தை நாம் சாப்பிடுவோம் மனைவி கணிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள் பிள்ளைகள் ஒளிவமரக் கன்றுகள் போல் இருப்பார்கள் ஆமேன்